இப்ப நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னா நம்புவீங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி சோம்பேறித்தனம்ங்கிறது ஒரு பலவீனம் இல்ல. அது சில நேரங்கள்ல ஒரு அபரிமிதமான புத்திசாலித்தனம். நீங்க ஒரு சோம்பேறியா? ஆனா உங்களுக்கும் பெரிய லட்சியங்கள் இருக்கா? அப்ப இந்த கதை உங்களுக்காக தான். ஒரு சோம்பேறியான பையன் தன்னை விட பலசாலிகள் நிறைந்த ஒரு ராஜ போட்டிக்குள்ள நுழையிறான். அவன் உழைக்காமலேயே அந்த போட்டியில ஜெயிச்சான். எப்படி? உங்க வாழ்க்கைய மாத்த போற ஒரு உத்வேக கதைக்குள்ள போலாம். நம்ம கதை நாயகன் ராஜன். அவன் சரியான சோம்பேறி. அவனுடைய அன்றாட வேலை என்னன்னா, அவங்க அப்பா கூட தினமும் வயலுக்கு குருவி விரட்ட போவான். எல்லாரும் குச்சி எடுத்து விரட்டுவாங்க, சத்தம் போட்டு விரட்டுவாங்க. ஆனா ராஜன் என்ன பண்ணுவான் தெரியுமா? வயல் முழுக்க மரத்தூண்களை நட்டி வச்சு அதுல கயிறு கட்டி அந்த கயிறுல சின்ன சின்ன குச்சிகளை கட்டி வச்சுட்டு போய் படுத்துப்பான். ஆனா அந்த கயிறோட ஒரு நுனியை மட்டும் அவன் கையில வச்சுப்பான். இப்ப குருவிக வந்தா அவன் படுத்திருக்க இடத்துல இருந்து கயிறு இழுப்பான், குச்சிகள் ஆடும், குருவிகளும் பயந்து ஓடிரும். எப்படி யோசிச்சிருக்கான்னு பாருங்க. அவன் சிரமத்தை விரும்புறவன் இல்ல, ஆனா அந்த சிரமத்தை குறைக்க புத்திசாலித்தனமா யோசிச்சான். அவன் அப்பாவுக்கு வேலை முடியறதுல என்னமோ சந்தோஷம்தான், ஆனாலும் ஒரு கவலை, இந்த சோம்பேறி என்னைக்கு உருப்படுவான்னு. ஆனா விதி வேற மாதிரி இருந்துச்சு. அது வெயில் காலம். சரியான சமயத்துல அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. வயலை பார்க்க வேண்டிய முழு பொறுப்பும் ராஜன் தோல்ல விழுந்துச்சு. வயல் வேலைன்னா சும்மாவா? தினமும் தண்ணி பாய்ச்சணும், அது வெயில் காலம் வேற. நம்ம பையன் முயற்சி பண்ணா, ஆனா கஷ்டப்பட்டு உழைக்க அவனுக்கு பழக்கம் இல்லையே. அவன் தனிப்பட்ட பலத்தால எந்த பயிரையும் காப்பாத்த முடியல. ஒரு நாள் எல்லா பயிர்களும் வாடிருச்சு. அவனோட குடும்ப நம்பிக்கையும் வாடி போச்சு. அன்னைக்கு இரவு மனவேதனையோடு நட்சத்திரங்களை பார்த்து அவன் யோசிச்சான், என் குடும்பம் என்ன நம்பிதான் இருக்கு, நான் இனிமேல் சோம்பேறியா இருக்க கூடாது, என் குடும்பத்தை நான் எப்படியாவது காப்பாத்தியே ஆகணும்னு. இந்த எண்ணம் ராஜனுக்கு லட்சியமா மாறுச்சு. அந்த சமயத்துலதான் அரண்மனையில ஒரு பிரம்மாண்டமான போட்டி நடப்பதா அறிவிப்பு வருது. ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு பெட்டி நிறைய தங்க நாணயம்னு சொல்றாங்க. ராஜன் ஒரு நொடி கூட யோசிக்கல, நான் கலந்துக்கிறேன்னு சொன்னான். கிராமமே சிரிச்சது. யாரு நம்ம சோம்பேறியா, இவன் எப்படி பலசாலிகளை ஜெயிப்பான்னு பேசினாங்க. ஆனா ராஜன் கவலைப்படல. ஏன்னா இப்ப அவனுக்கு பின்னால் இருக்கிற காரணம் அவன் குடும்பத்தை காப்பாத்தணும். 3 நாள் கழிச்சு போட்டி ஆரம்பிச்சது. சுத்தி பார்த்தா உடம்பெல்லாம் இரும்பு மாதிரி இருக்க உறுதியான ஆட்கள். ராஜன் பயந்து நின்னான். பலத்துல இவங்களை நான் ஜெயிக்க முடியாது, புத்திசாலித்தனமா ஏதாவது பண்ணியே ஆகணும்னு நினைச்சான். முதல் போட்டி ஏரியை கடக்கணும். எல்லாரும் குதிச்சு நீந்த ஆரம்பிச்சாங்க. ஆனா ராஜன் என்ன பண்ணான் தெரியுமா? காட்டுக்குள்ள ஓடினான். உடைந்த மரத்துண்டுகளை சேர்த்து வேகமா ஒரு கட்டுமரத்தை கட்டினான். ஒரு குச்சியை துடுப்பா எடுத்தான். அவன் மனசுல நினைச்சான், இது நீச்சல் போட்டி இல்ல, ஏரிய கடக்கிற போட்டி தான். எல்லாரும் கை கால் வலிச்சு சோர்வடைய ஆரம்பிச்சாங்க. நம்ம ராஜன் மெதுவா கட்டுமரத்துல ஒவ்வொருத்தரையும் முந்தி போனான். மூணாவது ஆளா அடுத்த சுற்றுக்கு தேர்வானான். புத்திசாலிங்க எப்போதுமே சுலபமான வழியை தானே தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்த நாள் இறுதி போட்டி. எல்லா போட்டியாளர்களுக்கும் ஒரு பெரிய சதுர வடிவிலான மரத்துண்டு, உட்டன் பிளாக் கொடுக்கப்பட்டது. இந்த மரத்துண்டை 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு தள்ளிட்டு போகணும். பின்னாடி நிறைய கருவிகள் இருக்கு, ஆனா ஒரே ஒரு கருவியை மட்டும்தான் எடுக்க முடியும்னு அறிவிச்சாங்க. பலசாலிகள் என்ன பண்ணாங்க? ஒருத்தர் கயிறை எடுத்து மரத்துண்டை கட்டி இழுத்தாரு. இன்னொருத்தர் ஒரு சின்ன மரக்கட்டையை எடுக்கிறாரு, நெம்புகோல் மாதிரி பயன்படுத்தினாரு. ஆனா ராஜன் யோசிச்சான், பலத்தை வச்சு நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு. அவன் எடுத்த கருவி என்னன்னு தெரியுமாங்க? ஒரு சின்ன கத்தி தான். கூடியிருந்த எல்லாருக்கும் குழப்பம், இந்த சின்ன கத்தியை வச்சு அவ்வளவு பெரிய மரத்துண்டை இவனால என்ன செய்ய முடியும்னு. அவன் என்ன பண்ணான்னா, அந்த சின்ன கத்தியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெரிய மரத்துண்டை செதுக்க ஆரம்பிச்சான். இவன் என்ன முட்டாள் மாதிரி செதுக்கிட்டு இருக்கான்னு எல்லாரும் யோசிச்சாங்க. ஒரு மணி நேரம் செதுக்கினதுக்கு அப்புறம் சதுர வடிவிலான பெரிய மரத்துண்டு ஒரு வட்ட வடிவம், அதாவது பந்து மாதிரி மாறிடுச்சு. மத்தவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு அந்த மரத்துண்டை இழுத்துட்டு இருந்தாங்க. நம்ம ராஜன் அந்த பந்தை ஒரு தள்ளு தள்ளுனா அவ்வளவுதான், அது ஓடிருச்சு. இது சோம்பேறித்தனம் இல்ல, புத்திசாலித்தனம். ராஜன் எல்லா பலத்தையும் சாமர்த்தியத்தையும் பயன்படுத்தி முதலாவது ஆளா இறுதி எல்லையை தொட்டாங்க. அங்க இருந்த ஆரவாரம் ராஜன் சோம்பேறி இல்ல புத்திசாலின்னு உலகத்துக்கே சொல்லுச்சு. நண்பர்களே, இந்த சோம்பேறியின் கதை நமக்கு ஒரு விஷயத்த சொல்லுது. வெற்றியாளர்கள் எப்பவுமே கஷ்டப்பட்டு உழைக்க மாட்டாங்க, புத்திசாலித்தனமா உழைப்பாங்கன்னு. உங்களுக்கு திறமை இருக்கலாம், ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உத்வேகம், பிக் மோட்டிவேஷன் இருக்கணும். ராஜனுக்கு தன் குடும்பத்தின் மீதான அன்பு தான் அந்த காரணம். உங்க சோம்பேறித்தனத்தை ஜெயிக்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லட்சியம் தேவை. அந்த லட்சியம் தான் உங்க உழைப்பை நீங்களே வெளிக்கொண்டு வர ஒரு உத்வேகத்தை அளிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எந்த லட்சியத்துக்காக நீங்க இனிமேல் புத்திசாலித்தனமா உழைக்க போறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நமது Pokkisham Vidiyal Spot சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.